ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். கண்ணன் குழலோசையின் பெருமையை கூறுதல். முன் நரசிங்கமதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான். மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனனின் வாயில் குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கின்னர மிதுனங்களும் தம் தம் கின்னரம் தொடுகிலோம் என்றனரே. முன் நரசிங்கம் அதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான். மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனனின் வாயில் குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கின்னர மிதுனங்களும் தம் தம் கின்னரம் தொடுகிலோம் என்றனரே. உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும். முன் முன்னொரு காலத்தில் நரசிங்கமதாகி நரசிம்ம அவதாரம் எடுத்து அவுணன் முக்கியத்தை முடிப்பான். இரண்யனுடைய பிரலாபங்களை எல்லாம் முடித்து வைத்தான். முக்கியமான காரணம், அவன் பாகவதனான பிரகலாதனுக்கு செய்த தீம்புகள் காரணமாகத்தான் அழித்தான். அந்த கும்ப கோபத்தோடு இருந்தான் பெருமான். அதனால் முன் நரசிங்கமதாகி அவுணன் மு நரசிங் மூ அவுணன் முக்கியத்தை முடிப்பான். இப்போ தான் வருது. மூ உலகில் மன்னரஞ்சும், மூன்று உலகத்தில் உள்ள அச அரசர்கள் எல்லாரும் மண் மன்னரஞ்சும், மூ உலகத்திலும் உள்ள அரசர்கள் அஞ்சும்படியான மதுசூதனின் வாயில். ஒருவேளை மகாபாரத யுத்தத்தில் வந்து சேர்ந்தவர்கள்லாம் அந்த மன்னர்களாக அஞ்சும் மன்னர்களெல்லாம் அஞ்சும்படியாக இருந்த மதுசூதனனின் வாயில் குழலின் ஓசை செவிப்பற செவியை பற்றி வாங்க. அது அவ கேட்கல, அவ காதில் வந்து விழுந்தது இந்த மதுசூதனனுடைய புல்லாங்குழலினோட ஓசை. செவியை பற்றி வாங்க அப்படின்னா அவர்களை கேட்க தூண்டிய தூண்டியது, அவர்களுடைய செவியை ஈர்த்தது இவனுடைய புல்லாங்குழலினுடைய இனிமை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
முன் நரசிங்கம் மதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான். இதனை முடிப்பான்னு ஃப்யூச்சர் எதிர்காலமாக போட்டிருக்கிறேன்னா இதெல்லாம் கால வழு அமைதி, இதெல்லாம் செய்யுள்ள வரக்கூடிய விஷயந்தான். முடிச்சாச்சு அந்த காரியம். அதே மாதிரி மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதனனின் வாயில். இந்த மது மூ மன்னரஞ்சுங்கிறதுக்கு சொன்னேன் உங்களுக்கு. மகாபாரத சாதாரண அர்த்தம் மூவுலகத்தில் இருக்கும் அசுரர்களெல்லாம் கண்டு பயப்படும் மதுசூதனின் வாயில். எப்போ கண்டு பயப்ப பயப்பட போகிறாங்க அப்படின்னா மகாபாரத யுத்தத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். வாயில் குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க, அவருடைய செவியை ஈர்த்தது. இதெல்லாம் யாரோட செவியை? நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும். நாரதர் காதில் விழுந்தது இது மாதிரி கண்ணனுடைய குழலின் ஓசை. அவர் நன்னரம்புடைய நன்னரம்புடைய தும்புருவோடு, நரம்பெல்லாம் நன்னா இருக்கணும், அப்போ தான் இந்த சுதி ப பிறழாமல் இந்த தும்புருல தும்புருலேருந்து சத்தம் வந்துட்டுருக்கும். அதனால் அது சாதாரண வாத்தியமாக பட்டால் கூட அதுலேயும் சில நுணுக்கங்கள்லாம் உண்டு. அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்கிற மாதிரி இருக்கிற தும்புரு, அந்த சுத் அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்கிற தும்புருவோடு இருக்க நாரதன் என்ன பண்ணார்? அவர் காதில் விழுந்தது. அவர் என்ன பண்ணார்? தம் தம் வீணை மறந்து, இனிமேலாம் நம்ம இந்த நம்ம வாத்தியத்துக்கெலாம் ஒரு முக்கியத்துவமே கிடையாது, இனிமே இதெல்லாம் கேட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நாரதர் முடிவு பண்ணிட்டு இருக்கார். கிண்ணற மிதுனங்களும், கிண்ணறர்னா தெரியும், கிண்ணறம்ங்கிறது அதுவும் ஒரு நரம்பு இசை இதுதான். கிண்ணற மிதுனம் என்ற பெயர் பெற்றவர்களும் அந்த கிண அந்த கிண்ணறம் என்கிற அந்த நரம்பு இசைக்கருவியை மீட் மீட்டுவதில் வல்லவர்களான கிண்ணறர்களும் மிதுனர்களும் தம் தம் கிண்ணறம் தொடுகிலோம், தம்முடைய வாத்தியத்தை இனிமேல் தொடப்போவதில்லை என்றனர். என்ன கண்ணனுடைய குழலோசை அவர்கள் காதில் பட்டு அவ்வளவு இனிமையாக இருந்தது. நம்முடைய இசைக்கருவிகளுக்கெல்லாம் இனி வேலை இல்லை என்று நாரதனும் கிண்ணறனும் அவர்கள் வீணையையும் கிண்ணறத்தையும் மறந்தார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது ஒரு அதிசயம். பாசுரம் படிக்கலாமா? முன் நரசிங்கம் மதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான், மூ உலகில் மன்னர் அஞ்சும் மதுசூதனனின் வாயில் குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க நர நன்னரம்புடைய நாரதனோடு சாரி நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கிண்ணற மிதுனங்களும் தம் தம் கிண்ணறம் தொடுகிலோம் என்றனரே.
இந்த தம் தம் அப்படின்னு ரெண்டு இடத்துலையும் வந்துருக்கு பாருங்க, அவரவர்களுடைய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நாரதன் சிங்குலர், வார்த்தைகள் தம் தம் வீணை அப்படின்னு ப்ளூரலில் இருக்கேன்னு நாரதர் மாதிரியாக தும்பூருவை பயன்படுத்துபவர்கள், வீணை வாசிப்பவர்கள் அப்படின்லாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.